ஹஜ்ரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கேட்ட துஆ பூராத்தையும் அல்லாஹ் ஒப்புக்கொண்டான். மக்காவிலே ஒவ்வொரு கட்டத்திலேயும் வந்து ஹஜ்ரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் காபாவை கட்டுவதற்கு முன்னால் கேட்ட துஆவையும் ஒப்புக்கொண்டான். காபாவை கட்டது கட்டும் போது கேட்ட துஆவையும் ஒப்புக்கொண்டான். அதுல ஒரு முக்கியமான துஆவை சொல்றேன், இது எல்லாத்துக்கும் தெரிஞ்ச செய்திதான். தங்களுடைய மருமகளிடத்திலே ஹஜ்ரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் முதல் ரெண்டு மருமகளிடத்திலே பேசியிருக்கிறார்கள். முதல் மருமகளை இஷாராவாக அவர்களை வீட்டிற்கு அனுப்பிவிடும்படியாக சொல்லி அனுப்பிவிட்டு அனுப்புகிறார்கள். இரண்டாவது முறை வரும்போது ஹஜ்ரத் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய இரண்டாவது மனைவியை சந்திக்கிறார்கள். அவர்கள் ஹஜ்ரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை கண்ணியப்படுத்துகிறார்கள். அவர்கள் கேட்கிறார்கள், ஹஜ்ரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கேட்கிறார்கள், இஸ்மாயில் எங்கே? இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் காட்டிற்கு வேட்டையாட சென்றிருக்கிறார்கள், எங்களுக்காக உழைக்கப் போயிருக்கிறார்கள் என்று அவர்களை புகழ்ந்து பேசுகிறார்கள். உங்களுடைய வாழ்க்கை எப்படி போய் கொண்டிருக்கிறது என்று கேட்கிறார்கள் ஹஜ்ரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம். அப்போது ஹஜ்ரத் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாத்தினுடைய மனைவி சொல்லுகிறார்கள், நாங்கள் இங்கே நிம்மதியாக இருக்கிறோம், சந்தோஷமாக இருக்கிறோம் என்று சொல்லும்போது உங்களுடைய உணவு என்ன? அது சந்தோஷமா இருக்கிறோம் என்று சொன்னதோடு நிறுத்திக் கொள்ளவில்லை, எங்களோடு வந்து சாப்பிடுங்களேன், கீழே இறங்குங்களேன், வாகனத்திலேயே அமர்ந்திருக்கிறீர்களே, கொஞ்சம் கீழே இறங்கி எங்களோடு சாப்பிடுங்களேன். வீட்டுல இருக்கா இல்லையாங்கிறதா தெரியல, அப்படி இருந்த நிலையிலேயே அவர்கள் சாப்பிடுங்களேன் என்று சொல்லுகிறார்கள். அம்மா, உங்களுடைய உணவு என்ன என்று கேட்கிறார்கள் ஹஜ்ரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம். ரொம்ப முக்கியமான தகவல் இது. எங்களுடைய உணவு இறைச்சி என்று அவர்கள் பதில் சொல்கிறார்கள். இறைச்சி மட்டும்தான் சாப்பாடு. பானம் என்ன? ஜம்ஜம் கிணத்து தண்ணி. இந்த இரண்டையும் சொன்ன உடனே அந்த நேரத்தில் அங்கே தானியங்கள் எதுவும் கிடையாது, இந்த ரெண்டு சாமானம் தான் இருக்கு. ஹஜ்ரத் ரசூலுல்லாஹி ஹஜ்ரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் துஆ செய்து விடுகிறார்கள், இந்த மக்களுக்கு லஹமிலேயும் இறைச்சியிலேயும் தண்ணீரிலேயும் நீ பரக்கத்தை செய் என்று துஆ செய்து விடுகிறார்.
இந்த நிகழ்ச்சியை சொல்லிவிட்டு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒன்றை உலகத்திற்கு நினைவூட்டுகிறார்கள். அல்லாஹ் கவனிக்க, இதுதான் முக்கியமான பாயிண்ட். முழு உலகத்திற்கும் ஒரு விஷயத்தை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நினைவூட்டுகிறார்கள். உலகத்திலேயே ஒரே ஒரு ஊரில் மட்டும் வேற எந்த விதமான பக்குவங்களும் இல்லாமல் இறைச்சியை அவிச்சோ அல்லது பொறிச்சோ, அந்த ஆனங்கணம் இது என்ன எண்ணெயெல்லாம் கிடையாது, அதனுடைய கொழுப்புல போட்டே பொறிச்சோ அதை தின்றுகிட்டு அதே போல அந்த தண்ணீரையும் குடித்து கொண்டு ஒரு மனிதனால் உயிர் வாழ முடியும். மக்காவை தவிர வேறு எந்த ஊரிலையும் இது சாத்தியமில்லை. இது ஹஜ்ரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய துஆ. வேற எங்கேயும் சாத்தியமில்லை. மனிதனுக்கு எவ்வளவோ வைட்டமின்கள் தேவைப்படும், மனிதனுக்கு எவ்வளவோ மினரல்ஸ் தேவைப்படும். அத்தனை மினரல்ஸும் அத்தனை வைட்டமின்களும் வெறும் இறைச்சியில மட்டும் கிடையாது. ஆனா மக்காவில மட்டும் அந்த இறைச்சியையும் சாப்பிட்டுக் கொண்டு தண்ணீரையும் சாப்பிட்டுக் கொண்டு மௌத்தா போற வரைக்கும் அவன் வாழ வாழலாம், வாழ முடியும். இது மக்காவுக்கு என்று தனி ஸ்பெஷல். இப்ப மசாலா எல்லாம் போட்டு இப்ப ஆக்குறா, மசாலா எல்லாம் போடாமையே ஆக்கினாலும் அவரால் உயிர் வாழ முடியும். அவருக்கு தேவையான அத்தனை சத்துக்களும் கிடைக்கும் என்று ஹஜ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிடுகிறார். ஆக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்காக துஆ செய்கிறார்கள், பெருமானாருடைய வருகைக்கு துஆ செய்கிறார்கள், அவர்கள் செய்ய வேண்டிய பணியை பற்றியும் அல்லாஹ்விடத்தில் துஆ செய்கிறார்கள். நான்கு பணிகளை சொல்கிறார்கள். ஒன்று, அல்லாஹ்வுடைய கலாமை அவன் எப்படி இறக்குகிறானோ அப்படியே மக்களுக்கு ஓதி காட்ட வேண்டும். இரண்டாவது, அதற்கான பொருள் சொல்ல வேண்டும். அந்த பொருள் தான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய திருவாக்கியங்களான ஹதீதுகள். குர்ஆன், குர்ஆனுக்கு விளக்கமாக இருப்பதுதான் மற்ற மூன்றுமே. மற்ற மூன்று விஷயங்களும் குர்ஆனுக்கு விளக்கமாக இருக்கக்கூடிய ஹதீசுகள் தான் மற்ற மூன்று விஷயங்களும் என்பதை நாம் நினைவில் கொள்ள வேண்டும். ஆக ஹதீஸ், குர்ஆன் எப்படி அல்லாஹுவால் அருளப்பட்ட வகையோ அதே போல அதற்கான விளக்கமும் அதிலிருந்து பெறுகின்ற சட்டங்களும் அதே மாதிரி அதிலிருந்து பெறுகின்ற மனப்பக்குவமும் அனைத்துமே குர்ஆன் தான் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும்.
இது வஹிதான். அந்த வஹி ஓதி காட்டப்பட்ட வஹி. ஹதீஸ் என்பது ஓதி காட்டப்படாத வஹி. அல்லாஹ்வுடைய கலாமுக்கு ஹஜ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஹதீஸ் தான் விளக்கம். அதற்கு மாற்றமாக விளக்கத்தை வெளியிலே தேட முடியாது.